மண்டை மேல படிச்சா கால்.
இந்த வார ttf task ல, அதாவது டிக்கெட் டு ஃபினாலே task ல எந்தவித அமளி துமளியும் நடக்காம ஸ்மூத்தா போகுதுன்னு பார்க்கும்போது kamru வும் paru வும் சின்னதா சண்டை ஆரம்பிச்சு திங்க டு செவ்வாய் இதுல அவங்களுடைய சண்டை பெருசாவே போச்சுன்னு சொல்லலாம். அதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் கேவலமாவே திட்டிக்கிட்டாலும் அவங்களுடைய கேரக்டரைசேஷன் அசாசினேட் ஆகிற மாதிரி தான் ரெண்டு பேரோட சண்டை இருந்துச்சு. ஆனா லைட்டா புதன்கிழமை டு வியாழக்கிழமை பார்க்கும்போது ரெண்டு பேருமே ஒண்ணு கூடிட்டாங்க. இப்படி இருக்க ttf task ல மொத்தம் 9 பேர் இருக்காங்கன்னா அதுல 8 பேர் வின் பண்ணாங்க எக்ஸப்ட் கமருதீன். அதுல ரொம்பவே நல்லா விளையாடுனது யாருன்னு பாத்தீங்கன்னா சபரி நல்லா விளையாண்டாரு, அரோரா நல்லா விளையாண்டாங்க, paru கூட நல்லா விளையாண்டாங்க. அதுல bigg Boss கடைசியா வச்ச அந்த கார் task ல தான் கேவலமா சண்டை போட்டுக்கிட்டு கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு வார்த்தையை விட்டாங்கன்னே சொல்லலாம்.
இந்த கேமுக்காக
அதாவது சாண்ட்ராவை அக்கா அக்கான்னு சொல்லிக்கிட்டு இருந்த kamru அவங்கள போடி வாடின்னு சொல்ற அளவுக்கு கூட போச்சு.
மாதிரியான பண்ணிட்டு இருக்கேன்.
ஒரு கேம்னு வரும்போது அதுல ட்ரிகர் பண்றதுங்கிறது ஆப்வியஸ்லி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான்.
மாதிரியான பண்ணிட்டு இருக்கேன்.
ஆனா ஒரு ப்ரோவோட டெக்கோரமெல்லாம் உடைச்சு அதுல என்ன வேணா பேசலாம் அப்படின்னு நினைக்கிற கமருதீனுக்கு ஆடியன்ஸ்ல பலரும் ரெட் கார்டு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாப்போம் இந்த வாரம் விஜய் சேதுபதி எபிசோட்ல உண்மையிலே என்ன பேச போறாரு, எப்படி கண்டிக்க போறாரு, ரெட் கார்டு இல்லைனாலும் அட்லீஸ்ட் எல்லோ கார்டாவது கொடுப்பாருன்னு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. அரோரா 2 task ல வின் பண்ணி அதிக பாயிண்ட்ஸ் எடுத்து டிக்கெட் டு ஃபினாலே ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டா உள்ள போறாங்க.